செய்திகள் வாசிப்பது சரவணன். மைனலை அரக்காடு கிராமத்தில் உள்ள தேயிலை தோட்டத்தில் அஞ்சலை என்ற மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்மணியை சிறுத்தை தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். நீலகிரி மாவட்டம் மைனலை அரக்காடு கிராமத்தில் உள்ள தேயிலை தோட்டத்தில் அஞ்சலை என்ற மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்மணியை சிறுத்தை தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். தகவல் அறிந்து அப்பகுதிக்கு விரைந்து சென்ற வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். நீலகிரி மாவட்டம் தும்மனட்டி ஊராட்சிக்குட்பட்ட ஜே.பாலகொலா பொம்மன் நகர் பகுதியைச் சேர்ந்தவர்கள் கோபால், அஞ்சலை தம்பதியினர். அஞ்சலை என்பவர் சற்று மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்று கூறப்படுகிறது. நேற்று பகல் நேரத்தில் வீட்டை விட்டு வெளியே வந்த அஞ்சலை வீடு திரும்பாத நிலையில் அவரது உறவினர்கள் தேடியுள்ளனர். எங்கு தேடியும் கிடைக்காத நிலையில் இன்று காலை மைனலை அருகே இருக்கக்கூடிய அரக்காடு பகுதியில் உள்ள தேயிலை தோட்டத்தில் தேயிலை பறிப்பதற்காக வந்த வடமாநில தொழிலாளர்கள் வந்துள்ளனர். அப்போது அந்த பகுதியில் பெண்மணி ஒருவர் வனவிலங்கு தாக்கி உயிரிழந்து கிடந்துள்ளார். உடனடியாக வனத்துறையினர் மற்றும் காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். தகவலின் பெயரில் அப்பகுதிக்கு விரைந்து வந்த வனத்துறை மற்றும் காவல்துறையினர் உடலை மீட்டு விசாரணை மேற்கொண்டனர். வனத்துறையினரின் விசாரணையில் அஞ்சலை என்பவரை தாக்கியது சிறுத்தை என்று உறுதியாகியுள்ளது. தற்பொழுது அப்பகுதியில் சுற்றித் திரியும் வனவிலங்கு சிறுத்தை தடைபிடிக்க கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு கூண்டு வைத்து பிடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று வனத்துறையினர் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஒரு ஆண்டுகளுக்கு முன்பு இதே பகுதியில் வடமாநில தொழிலாளியின் குழந்தையை சிறுத்தை அடித்துக் கொன்றதும் குறிப்பிடத்தக்கது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.